திரு பாடல்கள் நூற்றி ரெண்டு துன்புறுவோரின் மன்றாட்டு ஆண்டவரே என் மன்றாட்டைக் கேட்டறலும் என் அபய குரல் உம்மிடம் வருவதாக நான் இடுக்க நூற்ற நாளிலே உமது முகத்தை மறைக்காதீர் உமது செவியை என் பக்கமாக திருப்பியறலும் நான் மன்றாடும் நாளில் விரைவாய் எனக்கு பதிலளியும் என் வாழ்நாள்கள் புகையென மறைகின்றன என் எலும்புகள் தீச்சூளை என எரிகின்றன என் இதயம் புல்லை போல தீந்து கருகுகின்றது என் உணவையும் நான் உண்ண மறந்தேன் என் பெருமூச்சின் பேரொழியால் என் எலும்புகள் சதையோடு ஒட்டிக்கொண்டன நான் பாலை நில போல் ஆனேன் பால் நிலத்தின் போல் ஆனேன் நான் தூக்கமின்றி தவிக்கின்றேன் கூரை மேல் தனியாயிருக்கும் பறவை போல் ஆனேன் என் எதிரிகள் நாள் முழுவதும் என்னை இழித்துரைக்கின்றனர் எள்ளி நகையாடுவோர் என் பெயரைச் சொல்லி பிறரை சபிக்கின்றனர் சாம்பலை நான் உணவாக கொள்கின்றேன் என் மது கலவையோடு கண்ணீரை கலக்கின்றேன் ஏனெனில் உமது சினத்திற்கும் சீற்றத்திற்கும் உள்ளானேன் நீர் என்னை தூக்கி எறிந்து விட்டீர் மாலை நிழலை போன்றது எனது வாழ்நாள் புல் என நான் உலர்ந்து போகின்றேன் ஆண்டவரே நீர் என்றென்றும் குழுவீற்றிருக்கிறீர் உமது புகழ் தலைமுறை தோறும் நிலைத்திருக்கும் நீர் எழுந்தருளி சியோனுக்கு இரக்கம் காட்டும் இதோ குறித்த காலம் வந்துவிட்டது அதன் கற்கள் மீது உம் ஊழியர் பற்று அதன் அழிவை நினைத்து பரிதவிக்கின்றனர் வேற்றினத்தார் ஆண்டவரின் பெயருக்கு அஞ்சுவர் பூ உலகின் மன்னர் யாவரும் அவரது மாட்சியைக் கண்டு மருள்வர் ஏனெனில் ஆண்டவர் சியோனை கட்டி எழுப்புவார் அங்கு அவர் தம் ஆட்சியுடன் திகழ்வார் திக்கற்றவர்களின் வேண்டுதலுக்கு அவர் செவி கொடுப்பார் அவர்களின் மன்றாட்டே அவமதியார் இனி வரவிருக்கும் தலைமுறைக்கென இது எழுதி வைக்கப்படட்டும் படைக்கப்படவிருக்கும் மக்கள் ஆண்டவரை புகழட்டும் ஆண்டவர் தம் மேலுலக திருத்தலத்தில் நின்று கீழே நோக்கினார் அவர் விண்ணுலகி நின்று வையகத்தை நோக்கினார் அவர் சிறைப்பட்டோரின் புலம்பலுக்கு செவிசாய்ப்பார் சாவுக்கென குறிக்கப்பட்டவர்களை விடுவிப்பார் சியோனில் ஆண்டவரின் பெயர் போற்றப்படும் எருசலேமில் அவர் தம் புகழ் அறிவிக்கப்படும் அப்போது மக்களினங்களும் அரசுகளும் ஒன்று திரண்டு ஆண்டவரை வழிபடுவர் என் வாழ்க்கை பாதையின் நடுவில் ஆண்டவர் என் வலிமையை குன்றச் செய்தார் அவர் என் ஆயுளை குறுக்கிவிட்டார் நான் உரைத்தது என் இறைவா என் வாழ்நாளின் இடையில் என்னை எடுத்து கொள்ளாதேயும் உமது காலம் தலைமுறை தலைமுறையாய் உள்ளதன்றோ முற்காலத்தில் நீர் பூ உலகுத்தளமிட்டீர் விண்ணுலகம் உமது கைவினைப் பொருள் அன்றோ அவையோ அழிந்துவிடும் நீரோ நிலைத்திருப்பர் அவையெல்லாம் ஆடை போல் பழமையாகும் அவற்றை நீர் உடையென மாற்றுகின்றீர் அவையும் மறைந்து போம் நீரோ மாறாதவர் உமது காலமும் முடிவற்றது உம் அடியா அடியாரின் பிள்ளைகள் பாதுகாப்புடன் வாழ்வர் அவர்களின் வழிமரபினர் உமது திருமோன் நினைத்திருப்பர் ஆமேன்